மேடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கார்டை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க.
மேடம் என்ன மேடம் போட்டிருக்கு?
நல்லா இருக்கு, பயப்படுறது போல ஒன்றும் இல்லை.
ஆ ம்
நல்லா தண்ணி குடிங்க. சாப்பாடு எதுவும் சாப்பிட வேண்டாம். ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
சரி சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
ம்
நான் வந்தால் காரில் தான் வருவேன்ற.
ம் என்னைக்காவது கூ- கூட்டு போறீங்களா?
ஆ நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டு தான் ஏண்டி,
என்னைக்குமே கூட்டு போகல. நான் எனக்கா கேட்குறேன், உங்க பிள்ளைக்கு தானே கேட்குறேன்.
அதனால தாண்டி உனக்கு செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி கார் வச்சு அழைச்சிட்டு போகிறேன்டி ஹாஸ்பிட்டலுக்கு, புரியுதா? ஆ இறங்கி ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு.
ம் போயிட்டு எடுத்தீங்களா?
கம்முன்னு உட்காந்துக்காத, புரியுதா? எடுத்தாச்சு, ரிப்போர்ட்லாம் எடுத்தாச்சு.
பார்த்து வாங்க.
வா பார்த்துப்போம்.
ம்
வண்டி வாடகை மொத்தமாக பேசி அப்புறமா கொடுத்துட்ருவோம்.
ம் சரி.
அண்ணா அப்படியே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன். இந்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு காமிச்சு வந்துடுறேன். இந்த வெயிட் பண்ணுங்க. வா மாதம் மாதம் நிற்காம அந்த அக்கா நர்ஸேக்கா இருந்தாங்களே, அவங்கள்ட்ட ஆல்ரெடி நான் சொல்லி தான் வச்சிருக்கேன், நாங்கள் இந்த மாதிரி வரோம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு, புரியுதா?
ஆமா சரி.
இங்கே ஏக்கா அன்னைக்கே ஐஸ் வந்தேன், ஆளை நீங்கள் காணோம். சரி அப்புறம் இப்போ தான் ஐஸ் வந்தேன். சரி வெயிட்டில் வெயிட்லாம் செக் பண்ண சொல்லுங்கள். வெயிட்டு பிபி சுகர்லாம் இருக்கான்னு இப்போ செக் பண்ண சொல்கிறீங்க, அதே செக் பண்ணி பார்த்துருங்க. சொன்னா நீ யார் அந்த வெயிட்டை வெயிட் செக் நல்லா நன்றி ஒழுங்கா.
சரி.
ஆ ஓகேக்கா, ஓகே கரெக்டாக இருக்காக்கா? இல்லை குறையுதா? ஏதாவது வெயிட் கீட்டு குறையுதா?
நல்லா தான்
குறைச்சி குறைஞ்சிருக்கோ கொஞ்சம். அந்த பிபி சுகர் மட்டும் உட்கார சொன்னா உட்காரு அவங்க.
நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மேடம்.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சாப்பிட்டேன். ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டேன்.
எத்தனை? ரெண்டு இட்லியா? நல்லா சாப்பிடணும் கன்சீவாக இருக்கும் போது, ஓகேயா? வெயிட் ரொம்ப போட்டிருக்க கூடாது, நல்லா சாப்பிடணும்.
எங்கங்க கேட்குறா?
ம்
உட்காந்து மூலையில உட்காந்து பாயசத்தை மூக்கு முட்டை திங்கிறா உட்காந்துக்கிட்டு. நான் என்னங்க பண்ணுறது? குண்டான் சட்டி நிறையா தூங்கி ஏந்திருக்காள, பல்லு வளர்க்குறாள், விளக்கலையே தெரில. ஒரு சட்டி சோத்தை தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிறா.
ம்
நான் என்னத்த சொல்கிறது?
சோறாக சாப்பிடக்கூடாது.
நீங்கள் வர வெயிட்டை கம்மி பண்ணு கம்மி பண்ணுன்றீங்க. இப்போ இருக்க இருக்க வெயிட்டில் போட்டுட்டு இருக்கிறா. நான் என்ன பண்ணி என்ன தொலைக்கிறதுன்னு தெரில. சம்பாதிக்கிறது பாதி வாங்கி திங்கிறதுக்கே சரியா இருக்கும் உங்களுக்கு. மேடம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் சாப்பிட்டாங்க.
இந்த கார்டை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. என்ன இந்த கார்டை கொஞ்சம் பாருங்க, என்ன எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. வரேன், நாங்களாம் கஷ்டப்படுற ஃபேமிலியே. ஹாஸ்பிட்டலெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நான் மேடத்தை தான் பேசணும். பெரிய டாக்டர் வந்தா. பெரிய டாக்டர் வரலீங்களா?
வரல, இனிமேல் வருவாங்க.
சரி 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 சரி.
மேடம் என்ன மேடம் போட்டிருக்கு?
நல்லா இருக்கு, பயப்படுறது போல ஒன்றும் இல்லை.
ஆ ம்
நல்லா தண்ணி குடிங்க. சாப்பாடு எதுவும் சாப்பிட வேண்டாம். ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
சரி.
வாக்கிங் போகணும், சரிங்களா?
எங்கே நடக்கிற வாக்கிங்கு? இந்த ஆறு மணி ஆகுனா அந்த கதை போட்டுறாங்க.
ம்
கதையில் பப்பர பாரு காலையில் போயிட்டு நிப்பாட்டி உட்காந்துருக்கிறா.
ஈவினிங்னா வாக்கிங் போகணும், சரிங்களா?
நான் என்னத்த நான் சொல்கிறது? அப்படியே கதை கதையே பார்த்து பார்த்து க போகுது. ஒரு வேலை குனிஞ்சு மெலிஞ்சு பெருக்கினா தானே கொஞ்சம் வாயிறு வயிறு வாக்கு கொஞ்சம் சுகப்பிரசவமாக ஆகும்.
ம்
ஆ இன்னும் ஆப்ரேஷன்லாம் வந்து நான் என்னத்த பண்ணுறது சொல்லு பார்ப்போம்.
நடந்தாதான் சுய பிரசவம் ஆகும், சரிங்களா?
ஏதாவது சொல்லுங்க, நான் சொன்னா சண்டைக்கு வரேன். நான் சரி சொல்லக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னத்த சொல்லி பண்றது?
அந்த ஸ்கேனில் நார்மலாக தான் இருக்குது.
ஓகே, ஏழாவது மாதம் ஒரு ஸ்கேனு.
ஏழாவது மாதம் ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு வாங்க. ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா?
ஆ சரிங்க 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 மேடம். இப்போ இன்னொரு ஸ்கேன் ஒன்று எடுக்கணும்.
ஆமாம், எடுக்கணும். ஏழாவது மாதத்துக்கு எடுக்கணும்.
ஓ, அந்த மிஷின் வாங்கி வைக்கலையா நீங்கள்?
இங்கே கிடையாது, வெளில தான் அது பார்க்கணும்.
ஓ, அங்கே வெளியே தான் போகணுமோ?
வெளில தான் பார்க்கணும்.
அந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணும் பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம், பெரிய ஆஸ்பத்திரி பக்கத்தில் போகணும்.
சரி, ஏ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லியிருக்காங்க, புரியுதா? மாதம் மாதம் நிற்காம அந்த ரிப்போர்ட்டர் வாங்கிட்டு வா, போவோம் நம்ம.
சரி சரி மேடம், போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி மேடம், நாங்கள் போயிட்டு வரோம்.
உடம்ப பார்த்துக்கோங்க.
ஆ டாக்டர்கிட்ட பார்த்து பேசிக்கிறோம்.
ஆ
நாங்கள் அந்த ரிப்போர்ட்டர் அதை எடுத்துகிட்டு கே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு திருப்பி கொண்டாந்து நாங்கள் காட்டுறோம்.
ம் சரி,
கொஞ்சம் பாருங்க மேடம், நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அலைய முடியாது. சரி வா போ, மாதம் மாதம் நிற்காது, போயிட்டு வா.
போயிட்டு வரேன் மேடம்.
ஆ போயிட்டு வாங்க.
வரேன் அம்மா, போயிட்டு வரேம்மா, பார்த்துருங்க, வாங்க.
ஆ போயிட்டு வாங்க.